Sivan Mandrigam Channel பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அஷ்டகர்ம சித்திகளில் உள்ள இரண்டாவது சித்தியான மோகனம். இந்த மோகனமாகப்பட்டது ஒருத்தர் உங்கள் கைக்குள்ளேயே இருக்கணும், அவன் என் கைக்குள்ளேயே வசமாக இருக்கணும், இவன் என் கைக்கு விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு நினச்ச இந்த மோகனத்தை செய்யக்கூடிய நாள் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை மொத்தம் பத்து செவ்வாய்க்கிழமை நீங்கள்
தொடர்ந்து பூஜை செய்ய வேண்டும்.
எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு வெள்ளை துணியை நீங்கள் எடுத்து கட்டிக்கணும். வெள்ளை துணி எடுத்து நீங்கள் கட்டிக்கிட்டு இந்த பத்து செவ்வாய்க்கிழமைக்கு எப்படியெல்லாம் பூஜை செய்ய வேண்டும் என்று இப்போ சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. முதல்ல பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசி மாவில் ஒரு பெண் பொம்மையை நீங்கள் செய்யணும். அடுத்து நீங்கள் செஞ்ச அந்த பெண் பொம்மைக்கு ஒரு மஞ்சள் நூலை நீங்கள் மாலையாக அணிவிக்கணும். அடுத்து குப்பை மேனி என்று சொல்லக்கூடிய ஒரு செடியை வேருடன் ஆணி வேர் அறாமல் எடுத்துட்டு வரணும். ஆணி வேர் அறாமல் எடுத்துட்டு வந்த அந்த வேரை கொண்டு வந்து அந்த பெண் பொம்மைக்கு நீங்கள் அலங்கரித்து ஒரு கருப்பு வளையல், பாசை மணி, இவை எல்லாத்தையுமே ஒரு மண் சட்டிக்குள்ள நீங்க போட்டு ஐந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் அதை மூடி வைத்தாகணும். ஆறாவது செவ்வாய்க்கிழமை ஆறாவது செவ்வாய்க்கிழமை
அந்த மண் சட்டிக்கு முன்னாடி ஒரு கற்பூர தீபாரத்தனையை நீங்கள் காட்டணும். அதற்கு முன்பு
ஒரு சில மந்திரங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. அதை சொல்றேன், கவனமாக கேளுங்க. ஓம் சிவாய நம, ஓம் சக்தி, ஓம் சிவாய நம, ஓம் சக்தி என்று பதினைந்து தடவை சொல்ல வேண்டும். அடுத்து நீங்க
கற்பூர தீபாரத்தனையை காட்டிட்ட பிறகு
இன்னொரு மந்திரங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. அது என்னன்னா,
ஓம் ஐயும் க்ளீயும் சவ்வும் மூவும் ஸ்வாகா மனமோகினி மோகினி என் மூன்றாரா சீக்கிரம் ராரா என் மூன்றாரா சீக்கிரம் ராரா. இப்பொழுது என் கட்டுப்பாட்டிற்குள் நின்று கொண்டிருக்கும் அவன் எப்பொழுதுமே எனது கட்டுப்பாட்டிற்குள் நிற்க வேண்டும் என்று சொல்லினால்
நீங்கள் உங்கள் கைக்குள்ளேயே இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்
உங்கள் கைகளை விட்டு விலகவே மாட்டார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.